ஊருக்கு கல்யாணத்துக்காக போயிட்டு வந்தோம் பார்த்தீங்களா? அதாவது நாங்கள் வெள்ளிக்கிழமை போனோம், ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு நைட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சனிக்கிழமை ஒரு நாள் தான் இருந்தது ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அப்புறமா வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கே டைம் போயிடுச்சு. மீன் மார்க்கெட் வந்து போகல. அதுவும் இல்லாமல் அங்கே வந்து மழை பெய்யுதுங்க நல்லா, அதனால போட் சரியா போயிட்டு கிட்டலாம் வரல போல இருக்கு. இப்போதான் போக ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை காலையில கல்யாணத்துக்கு போனோமா, எதுவுமே வாங்க முடியல. அதனால என்னால் அந்த மீன் வீடியோஸ் அங்கே ஷூட் பண்ணவே முடியல இந்த தடவை. ஆனா நாங்க எல்லாத்தையும் ஏற கட்டிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு இன்னைக்கு வந்து மண்டே வீட்டில் தான் இருக்கிறோம். இந்த மண்டே வந்து என் பசங்களுக்குலாம் குவார்டர்லி எக்ஸாம் மேக்ஸ் டெஸ்ட் வந்து நடக்குது. எக்ஸாம் எக்ஸாம் வந்து எழுதிட்டுலாம் வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து வந்துட்டு இருக்கும்போது கார்ல எம்ஜிஆர் திட்டு மீன் மார்க்கெட்ல வந்து அப்படியே போட்டுலாம் வருதுங்க. எங்களுக்கு லக்கிலியா போயிடுச்சு. அந்த ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் இருக்கு பாருங்க, அதை வந்து நான் எப்போதுமே எடுத்துட்டு போவேன். எங்க டிராவல்ல போனாலுமே எடுத்துட்டு போவேன். ஏன் அப்படின்னா அதுல நம்ம சில்லுன்னு சில ஐட்டம்ஸ்லாம் ஸ்டோர் பண்ணலாம். அது வந்து நம்ம ஒரு தயிர் பேக்கெட்டா இருக்கட்டும், ஒரு கூல் ட்ரிங்க்ஸா இருக்கட்டும், ஐஸ் வாட்டரா இருக்கட்டும், அந்த மாதிரி. அதனால அதை நான் எடுத்துட்டு போனேன். பார்த்தா இங்க பாருங்க, இறங்குனா காரை விட்டு இதெல்லாம் எனக்கு வந்து லக்கிலியா கிடைச்சிது. இது இல்லாம அந்த மார்க்கெட்ல துள்ளு கண்டை, நவர மீன், அப்புறம் சங்கரா மீன் ஆஹ் நிறைய இருந்ததுங்க. கோலா, மஞ்சள் பாறை, வரிப்பாறை, அப்படி கலர்ஃபுல்லா இருந்தது. ஆனா எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியா இருந்தது. ஆஹ் அதனால நான் அவசரத்துல வேற இருந்தேன். ஏன்னா திரும்பி வந்து இவங்களை படிக்க வேற வைக்கணும்ல. அதனால ஆஹ் ஒரு வீடியோவா உங்களுக்கு ஷேர் பண்ணலாமே எனக்கு அப்படின்னு தோணுச்சு. ஆஹ் நான் இப்ப என்னென்ன வாங்கியிருக்கேன்னு அந்த தட்டுல காட்டுங்களேன். ஆஹ் புரட்டாசி மாசம் நாளன்னைக்கு தொடங்க போதுங்க இந்த எம்ஜிஆர் திட்டு மீன் மார்க்கெட்டு. இன்னும் வந்து கம்மி கம்மியா கிடைக்கும். இந்த ரெண்டு தட்டுல நெத்திலி இருக்கு பாத்தீங்களா, இது வந்து ஒரு கிலோ நின்னுச்சு. அதாவது அந்த ஊர் எப்படி அப்படின்னா, படகுல இருந்து மீன் பிடிச்சிட்டு வருவாங்க. ஒரு பக்கெட் மாதிரி இருக்கும் பாத்தீங்களா, நம்ம செடிலாம் வளர்ப்போமே மாடியில, அந்த ஒரு தொட்டி மாதிரி இருக்கும். அதுல அப்படியே கலந்து கலந்து இருக்கும். இப்ப வலை போடும்போது என்ன நடக்கும், எல்லா மீனும் கலந்து வரும். அதை வந்து கொட்டி பிரிப்பாங்க. அந்த இடத்துல வாங்குறது தான் அந்த மீன்லாம். இது ரெண்டும் நூத்தம்பது ரூபா. இந்த ஒரு கிலோ நல்லா வாயை பொளந்துட்டு இருக்கு பாருங்க. இது நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் உடனே. அடுத்த நாள் இன்னைக்கு வந்து க்ளீன் பண்ணி வச்சாதான் நம்ம ஒரு பத்து நாளாவது இதை ஸ்டோர் பண்ணி சாப்பிட முடியும். அதனால இதை நான் எடுத்திருக்கிறேன். இது ரெண்டுமே வந்து நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளவு செம்மையா வாங்கலாம் அப்படின்னு பாருங்க. இப்ப நம்ம ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு பிளேட் நெத்திலி வந்து முள்ளோடையோ ஏதோ முள் இல்லாம வறுத்து சாப்பிட ஆர்டர் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பிளேட்டே இரநூத்தி ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஃப்ரெஷ்ஷா இருக்குமான்னு தெரியாது, ஐஸ் வச்சதா இருக்கலாம். ஆஹ் எல்லா நெத்திலையுமே ஃப்ரெஷ் நெத்திலியா, படகுல இருந்து பிடிக்கிறது தான் ஹோட்டலுக்கு வருதா, இந்த மாதிரிலாம் தெரியாது. இதே நம்மளே இந்த மாதிரி வாங்கி நம்ம கண்ணு முன்னாடி இந்த மீனோட கண்ணெல்லாம் பார்க்கும்போது அப்படியே ரொம்ப ஷைனிங்கா இருக்குது. சூப்பர் இல்ல? இது பாருங்களேன், இதை இதை காட்டுங்க, இதை காட்டுங்களேன். இதுல வந்துட்டு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினோரு காணாக்கத்தை இருக்கா? இந்த காணாக்கத்தையோட சைஸை வந்து கொஞ்சம் கிட்ட காட்டுங்க.
பட்டினப்பாக்கம் மீன் மார்க்கெட்டு, காசிமேடு இங்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், சிந்தாதிரிப்பேட்டிலலாம் ஒரு ஆறு மீன் வச்சு இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆஹ் நான் ஒரு மூணு வருஷம் ஆகுதுங்க அந்த மீன் மார்க்கெட்லாம் போயிட்டு. நிறைய பேர் காசிமேடு வாங்க காசிமேடு வாங்கன்னு கூப்பிடுவீங்க. நான் மூணு வருஷம் ஆகுது. மூணு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு இரநூறுவான்னு தான் கொடுப்பாங்க. அது ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசா இருக்கும். நேத்து நைட்டு ஆறு காணாக்கத்த மீனை வந்து நான் புளி ரசத்துக்கு வறுத்தோம். புளி ரசத்துக்கு வறுத்து சாப்பிட்டோம். ஸோ அந்த பதினோரு மீன் பிளஸ் ஒரு ஆறு மீன் எவ்வளோ வருது? பதினேழு மீன் வந்து நூறுரூவா. நான் நூறுரூவாய்க்கு தான் வாங்கினேன். ஸோ அந்த ஊர் வந்து எனக்கு எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு நீங்க பாருங்களேன். நான் செடிக்காக போறேன், செடிக்காக தான் ஃபர்ஸ்ட் போறேன். அந்த தென்னை மரம் வளர்க்குறதுக்கு, அப்புறம் வாழை மரம் என்னாச்சு, லெமன் வருமா, இதுக்காக தான் நான் ஒவ்வொரு தடவையும் பெட்ரோல் செலவு பண்ணிட்டு போறேன். அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வந்து எனக்கு இப்போ இந்த மாதிரி ஒரு கிஃப்டை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. பதினெட்டு காணாக்கத்த மத்தி மீன் வந்து நூறு ரூபாய்க்கு கிடைக்குதுன்னா, ஒரு ஹோட்டல்ல சிட்டிக்குள்ள போனோம்னா ஒரு மீன் நூறு ரூபான்னுவாங்க. அப்ப பதினெட்டு மீனோட விலை பாருங்களேன், ஆயிரத்தி எட்நூறு ரூபா. ஸோ ஹோட்டல்ல அந்த ரேட்டு இவ்வளவும் வந்து ஹோல்சேல்ல அஃப்கோர்ஸ் ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, தூத்துக்குடி சைட்லாம் போனா இந்த ரேட்டுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இல்லை, இருக்கு. இது பாருங்க, இந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எறா. இது ஒரு கிலோ ஆயிரம் ரூபாயில இருந்து ஆயிரத்தி நூறு ரூபா வரைக்கும் போகும். ஆஹ் நம்ம வந்து அடிக்கடி வாங்குறோம்ல அவங்க கிட்ட, அவங்க இதை மூணுத்தையும் இரநூறுவான்னு கொடுத்துட்டாங்க. ஆஹ் மூணுத்தையும் இரநூறுவா எடுத்துட்டு போயிடு, வியாபாரம் நடந்துரும் அப்படின்ட்டாங்க. ஆஹ் நான் எப்போதுமே ஏதாவது ஒரு மீன் மார்க்கெட் கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த இடத்துல என் கண்ணு இருந்துகிட்டே இருக்கும். ஒரு பொண்ணை வந்து ஒரு ஆம்பளை கண்ணு வச்சுட்டா பார்த்துட்டே இருப்பாங்க, சைட் அடிச்சுட்டே இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த மீனை வந்து நான் சைட் அடிச்சுட்டே இருப்பேன். இந்த மீன் மார்க்கெட்ல இது கிடைச்சிடும். இது மாதிரி அந்த எம்ஜிஆர் திட்டுங்கிறது ஒரு லவ்லியஸ்ட், ஒரு சூப்பரான இதோ இங்கதான் இருக்கும் படகு. அப்படியே பேக் வாட்டர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கும், கடல்ல இருந்து பேக் வாட்டர்ல அப்படியே வரும். ஒரு சிமெண்ட் பாலம் மாதிரி இருக்கும். அப்ப அடுத்த தடவை ஷூட் பண்ணி காட்டுறேன். அப்படியே இங்க வியாபாரிங்க உட்காந்துருப்பாங்க, மீன் அப்படியே பிரிப்பாங்க. ஸோ அதோட ரேஞ்ச் வந்து அதுவா. இதை காட்டுங்க. இதுல டைகர் எறா எல்லாமே கலந்துருக்கு. இதோட சைஸ் இதோட சைஸ் இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணிடுங்க. இது வந்து அந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டி எறா ரொம்ப பெருசு. நான் என்ன ரொம்ப செல்ஃபிஷா இருப்பேன் அந்த எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில மட்டும். என் பசங்களுக்குலாம் கொடுக்கவே மாட்டேன். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது. இது இரநூறுவா. இது குறைஞ்சது கோவளம் மீன் மார்க்கெட்ல நான் சொல்றேன் எட்நூறு ரூபாய்க்கு கம்மியா கொடுக்க மாட்டாங்க. இதுல கையே வைக்க விட மாட்டாங்க. ஒன்னே ஐநூறுரூவா அப்படின்வாங்க. மூணு சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுரூவா, மரியாதையா இடத்த காலி பண்ணிடு அப்படின்னு திட்டி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி இது இது அவங்க ரெண்டுமே சேர்த்து எனக்கு நானூறுவான்னு கொடுத்துட்டாங்க.
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம மீன் மார்க்கெட்டுக்கு ஊருக்கு கிளம்புற வழியில எம்ஜிஆர் திட்டு மீன் மார்க்கெட்ல இறங்கி அப்படியே காமிங்க. அழகான ஒரு ஃப்ரெஷ்ஷான மீன்கள், ஆஹ் மீன்கள் தான் நிறைய இருக்கு. எறாக்கள்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். எப்போதுமே நீங்களும் நினைப்பீங்க, தினம் தினம் நீங்க மீன் சாப்பிட்றீங்க, தினம் தினம் எறா சாப்பிட்றீங்க, உங்களுக்கு போர் அடிக்காதா, ஒரு மாற்று சாப்பாடு வந்து நீங்க ரெடி பண்ண மாட்டீங்களான்னு தோணும். நான் திருப்பி திருப்பி சொல்றதுல இது ஒன்னே தான். அதாவது ஃப்ரெஷ்ஷானது இன்னைக்கு தான் கடல்ல இருந்து பிடிச்சிட்டு வராங்க. அந்த பிடிச்சிட்டு வரத இன்னைக்கே சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், எண்பது தொண்ணூறு வயசு வரைக்கும் தினம் தினம் சாப்பிட்டுட்டே இருக்கலாம். காய்கறிகள் மாதிரி தான் அது. இயற்கையா அறுவடை பண்ற காய்கறிகள் ஒரே சுரக்காவை தான் அறுவடை பண்ணிட்டே இருப்போம். ஆனா அது ஏன் நம்மளுக்கு போர் அடிக்க மாட்டேங்குது? ஏன்னா அதோட சுவை. சோ அந்த மாதிரி இந்த தேவாமிர்தம் மாதிரி இது எல்லாமே இந்த கடல் உணவு வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இதை இப்ப நான் வந்து சுத்தம் பண்ணதான் அன்ஃப்ரீஸ் பண்ணேன். இதை சுத்தம் பண்ணி நான் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போறேன். கண்டிப்பா அடுத்த தடவை ஊருக்கு போனா சூப்பரான லைவான ஷார்ட்ஸ் எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.